வணக்கம். கொட்டும் மழையில் அதிமுக மாவட்ட மாணவரணி வீரவணக்க பொதுக்கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி குருராஜ்பேட்டை பஸ் நிலையத்தில் மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் எஸ். வி. பிரபு தலைமை தாங்கினார். மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனி வரவேற்றார். கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், நகர செயலாளர் பாண்டுரங்கன், சோளிங்கர் ஒன்றிய செயலாளர் ஏ. எல். விஜயன், நெமிலி ஒன்றிய செயலாளர் அருணாபதி முன்னிலை வகித்தனர். மாவட்ட மாணவர் அணி நிர்வாகிகள் துவக்கி உரையாற்றினர். கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்புச் செயலாளர் மைதிலி திருநாவுக்கரசு, மாவட்ட செயலாளர் சு. ரவி எம். எல். ஏ., கழக பேச்சாளர் அன்பழகன் மற்றும் அவைத் தலைவர் சம்பத் ஆகியோர் பேசினர். மாவட்ட நிர்வாகிகள் ராமு, மீனா ரகுபதி, தயாளன் உள்ளிட்டோரும், ஒன்றிய இலக்கிய அணி செயலாளர் கே. ஆர். சீனிவாசன், ஒன்றிய பேரவை செயலாளர் அமுல்ராஜ், ஒன்றிய மாணவரணி செயலாளர் சத்தியநாராயணன், கொல்லாபுரி ராஜா உட்பட மாவட்ட, நகர, ஒன்றிய பிற அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கொட்டும் மழையில் நடந்த கூட்டத்தின் இறுதியில் மேற்கு ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க செயலாளர் விஸ்வநாதன் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
அண்ணன் மீனவரணி செயலாளர் செல்வம் அவர்கள, மருத்துவ அணி செல்வகுமரன் அவர்கள, இலக்கிய அணி சார்ந்த அன்பு அண்ணன் பிரபாகரன் அவர்கள, மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் அன்பு அண்ணன் ஜானகி அவர்கள, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜானகிராமன் அவர்கள மற்றும் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் அண்ணன் தேவன் அவர்கள். தாலுகாவோ சோளிங்கரில் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தையோ சோளிங்கருடைய பேருந்து புதிய பேருந்து நிலையமாக மாற்றிய என் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மறுபடியும் சொல்லுகிறேன் ஜி சம்பத் அவர்கள மற்றும் மாநில பொறுப்பாளர் அன்பு அண்ணன் பவானி, மாவட்ட இணை செயலாளர் அக்கா கிரிஜா அவர்கள, மாவட்ட துணை செயலாளர் பாசத்துக்குரிய அன்பு அக்கா மீனா ரகுபதி அவர்கள, மாவட்ட பிரிவின் செயலாளர். இதை என்று ஏன் எதுக்காக என்று சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு இந்த தமிழுக்காக போராடிய தமிழுக்காக தமிழ் வரப்போகிறது. ஆட்சி மாற்றம் சத்தியம் நிகழும். இந்த குருராஜி பேட்டையில் நிலுவையில் உள்ளது. எப்படி இதை கையாள வேண்டும் என்று எண்ணி மக்களுடைய நலனை தினம்.